நீங்கள் கடந்த முப்பத்தி ஓரு நாட்கள் ஜெபித்த விண்ணப்பத்தை அவர் கேட்டுவிட்டார். விண்ணப்பத்தின் சத்தம் தேவ சந்நிதியில் கடந்து போயிருக்கிறது. அதற்கான பதிலை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க போகிறார். பிரியமான அன்பு உறவுகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் இந்த ஆண்டின் இரண்டாவது மாதத்தின் முதல் நாளிலே உங்களை சந்திக்கிறதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசப்பா உங்களோடு இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஒன்று சாமுவேல் ஒன்று பதினேழிலே, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார். அன்புக்குரியவர்களே, ஏலி அன்னாளிடத்தில் சொன்ன இந்த வார்த்தை, இன்றைக்கு இந்த வார்த்தை இந்த முதல் தேதியிலே உங்களை நோக்கி கடந்து வருகிறது. சமாதானத்தோடே இந்த மாதத்துக்குள் பிரவேசியுங்கள். கர்த்தரிடத்தில் நீங்கள் கடந்த முப்பத்தி ஓரு நாட்கள் இந்த மாதத்தில் ஜெபித்த விண்ணப்பத்தை அவர் கேட்டுவிட்டார். விண்ணப்பத்தின் சத்தம் தேவ சந்நிதியில் கடந்து போயிருக்கிறது. உங்கள் ஜெபத்துக்கான பதில் அவரிடத்திலிருந்து வருகிற ஒரு மாதமாக இந்த மாதம் மாறப்போகிறது. என் ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. சமாதானத்தோடு இந்த மாதத்துக்குள் பிரவேசியுங்கள், இந்த நாளுக்குள் பிரவேசியுங்கள். தேவன் ஜெபத்தை கேட்டு விட்டார், பதிலை பெறப் போகிறீர்கள். நம்புங்கள், பதில் இறங்கி இன்றிலிருந்து வரப்போகிறது. God bless you.